இறக்கைகள் இல்லாமல் காற்றில் பறக்கும் வியக்க வைக்கும் பாம்புகளை பார்க்கலாம் வாங்க. இயற்கை தன்னுடைய படைப்பில் பல ஆச்சரியங்களை வெளிப்படுத்தி உள்ளது. பறப்பதற்கு இறக்கைகள் வேண்டும். ஆனால் இறக்கைகளோ பிரத்யேக உறுப்புகளோ இல்லாமல் காற்றில் மிதந்து செல்கிறது. அதுதான் பறக்கும் பாம்புகள். மரத்திற்கு மரம் தாவும் ஆசிய காடுகளில் இருக்கும் இந்த பாம்புகள் தற்காப்பிற்காக பார்த்தீங்கன்னா இல்லாமல் ஒரு தேர்ந்த விமானியை போலவே திட்டமிட்டு காற்றில் பயணிக்கிறது. அத்தகைய பறக்கும் பாம்புகள் குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். தரையில் வாழும் பாம்புகளை விட சற்று தட்டையான உடல் அமைப்பை கொண்டும் 70 முதல் 130 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாம்புகள் பார்த்தீங்கன்னா கொலுப்ரேட்ஸ் எனப்படும் குடும்பத்தை சேர்ந்தவை. பச்சல், மஞ்சள் மற்றது ஆலிஃப் அல்லது வெண்கல நிற பின்னணியில கருப்பு நிற கோடுகளுடன் காட்சியளிப்பதால் இவை மரக்கிளைகளுக்கு இடையே மறைந்திருக்க உதவுகிறது. பெரிய கண்களையும் தட்டையான தலையையும் கொண்டுள்ளதால் காற்றில் பறக்கும் போதோ இலக்கை துல்லியமாக கணிக்கிறதுன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசிய நாடுகளான இந்தியா, இலங்கை, தெற்கு சீனா, தாய்லாந்து, மலேசியா மற்றது இந்தோனேசியா உள்ளிட்ட தெற்கு மற்றது தென்கிழக்கு ஆசிய நாடுகள்லையும் இந்த விசித்திர பாம்புகள் காணப்படுகிறதாம். அடர்ந்த வெப்பமண்டல காடுகளை இவற்றின் விருப்பமான இருப்பிடமாக இருக்கிறதோடும் தரையில செல்வதை விட மரங்களின் மேல் அடுக்குகள்லேயே இவை வாழ்நாளை கழிக்கிறதாம். என்ன சாப்பிடுகின்றன பார்த்தீங்கன்னா மரங்களில் வாழும் சிறிய ஓணான்கள், பள்ளிகள், மரத்தவளைகள், சிறிய பறவைகள் அல்லது வவ்வால்களை இவற்றை வேட்டையாடுகிறதா. காற்றில் பறக்கும்போது வேட்டையாடாமல் ஒரு மரத்தில் உணவு தீர்ந்தவுடன் அல்லது புதிய வேட்டை இடத்திற்கு பார்த்தீங்கன்னா செல்லவே இவை பறக்கும் கலையை பயன்படுத்துகிறதுன்னு சொல்லப்படுகிறது. சிறகுகள் இல்லாமல் பறக்கிறது எப்படி? விஞ்ஞானிகளுக்கு இறக்கைகள் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காற்றில் இந்த பாம்புகள் மிதக்கிறது ஒரு புதிராகவே இருந்தது. மரத்தில் இருந்து குதிச்சவுடன் இந்த பாம்பு தனது விலா எலும்புகளை பக்கவாட்டில் விரித்து உருளை வடிவில் உள்ள தனது உடலை ஒரு தட்டு போல தட்டையாக மாற்றிக்கொள்கிறதாம். உடலை தட்டையாக்குவதன் மூலம் அதன் மேல் கீழ்ப்பகுதியில் காற்றழுத்த வேறுபாடு உருவாகிறதா. இது பாம்பின் வீழ்ச்சியை தாமதப்படுத்தி காற்றில் மிதக்க உதவுகிறதா. காற்றில் இருக்கும்போது இந்த பாம்பு தரையில ஊர்ந்து செல்வதை போலவே பக்கவாட்டில் நெளிந்து செல்கிறதா. இது காற்றில் நிலை தடுமாறாமல் இருக்கவும் திசையை மாற்றவும் உதவுகிறது என்பது ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்ட உண்மைகளாகும். இதற்கான எல்லைகள் என்ன? இவ்வகை பாம்புகள் பார்த்தீங்கன்னா பறவைகளை போல மேலே எழும்ப முடியாத பாம்புகள் பறக்கின்றன என்று கூறினாலும் உண்மையிலே இவை கிளைடிங், அதாவது காற்றில் மிதந்து கீழிறங்கும் வேலையை தான் செய்கிறதா. அவை பயணிக்கும் தூரம் எவ்வளவு உயரத்தில் இருந்து குதிக்கிறது என்பதை பொறுத்து அமைவதோடு இவற்றின் பயணத்தை காற்றின் அடர்த்தி, காற்றின் வேகம் மற்றது ஈரப்பதம் ஆகியவை தீர்மானிக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.